bjpயின் மாநில தலைவர் பதவியிலிருந்து இறங்கும் திரு அண்ணாமலை அவர்கள், அமித்ஷாவை சந்தித்து கோரிக்கை வைத்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கோரிக்கை வென்றிருக்கிறது. கடந்த காலங்களில் bjpயின் மாநில தலைவர் பதவியை வெங்காயம் என்று விமர்சித்ததின் பலன்தான் இந்த பதவி பறிப்பா என்பதை இந்த காணொலி வாயிலாக முழுமையாக பார்க்கலாம். இது கிங் டிவி.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தமிழ்மாறன். தமிழ்நாட்டு bjpயின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்களுடைய பதவியானது தற்போது மாற்றப்பட இருக்கிறது. குறிப்பாக மாற்றப்பட இருக்கிறது என்பதிலேயே அதனுடைய பொருளும் மிக கவனமாக பதிந்துள்ளது. மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து அடுத்த கட்டமாக ஒரு பெரிய பொறுப்பை இன்றைக்கு திரு அண்ணாமலை அவர்களுக்கு வழங்குவதற்காக bjp மேலிடம் தயாராக உள்ளது. கிட்டத்தட்ட இந்த ஒரு ஃபார்முலாவை தான் கடந்த காலங்களில் bjpயுடைய மாநில தலைவராக இருந்த திரு தமிழிசை சவுந்தரராஜன் ஆனாலும் சரி, அதை தொடர்ந்து திரு எல்முருகன் ஆனாலும் சரி, இவர்களுக்கெல்லாம் பிறகு இந்த மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து அடுத்த கட்டமாக bjpயின் ஒரு உயர்ந்த பொறுப்பு, அதாவது அது ஆளுநர் பொறுப்பாக இருந்தாலும் சரி, மந்திரி பொறுப்பாக இருந்தாலும் சரி, bjp நபராக இருப்பவர்களுக்கு ஒரு பொறுப்பை அந்த அரசு கொடுத்து வந்தது. அந்த வகையில் தற்போது bjpயின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய bjp மாநில தலைவர் பட்டியலில் இருந்து மட்டும்தான் மாற்றப்படுகிறார். இந்த பொறுப்பில் இருந்து மட்டும்தான் அவர் மாற்றப்படுகிறார். அதற்கு பதிலாக அவருக்கு வேறொரு பொறுப்பு கொடுக்கப்பட இருக்கிறது. இது ஒரு செய்தி. முதல் கட்டமாக இந்த செய்தி வருவதற்கான காரணம் என்ன? கிட்டத்தட்ட 2021 ஜூலை மாதம் தமிழ்நாட்டுடைய மாநில தலைவராக அண்ணாமலை தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டு முடிந்து அதையும் தாண்டி 1.5 ஆண்டு காலம் இன்றைக்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக தொடர்கிறார். அவருடைய காலம் முடிந்த பிறகும் இரண்டாவது முறையாக தொடர்ந்து அவர் செயல்பட்டு வருகிறார். இதையெல்லாம் தாண்டி தற்போது இவரை மாற்றுவதற்கான காரணம் என்னவாக பார்க்கப்படுகிறது என்றால், அடிப்படையில் முதல் காரணம் 2026 நடக்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல். 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி என்பது மிக தொடர்ச்சியாக ஒரு பலமான கூட்டணியாக இருக்கிறது. அவர்கள் சந்தித்த 2021 சட்டமன்ற தேர்தலானாலும் சரி, பிறகு 2024 நாடாளுமன்ற தேர்தலிலும் திமுகவுடைய கூட்டணி தொடர்ந்து ஒரே அணியில் மிக வலிமையாக பயணித்தது. அது கொள்கை கூட்டணியாக அவர்களால் அறிவிக்கப்பட்டது. இந்த கூட்டணி இன்றைக்கு கிட்டத்தட்ட 40க்கு 40 என்கிற அளவில் ஒன்றிய அமைச்சரவையில் குறிப்பாக 40 எம்பிகளை தமிழ்நாடு இன்றைக்கு வைத்திருக்கிறது. குறிப்பாக இது bjp மேலிடத்திற்கு மிகப்பெரிய தலைவலியாக உள்ளது. அதற்கான காரணம் என்பது முழுமையாக ஒரு 40 எம்பிக்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் தங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், இன்றைக்கு அவர்கள் நாடாளுமன்றத்தில் நிற்கிறார்கள் என்பது அவர்களுக்கு பெரும் தலைவலியாக உள்ளது. கிட்டத்தட்ட இவர்கள் இந்த ஆட்சி அமைப்பதற்கான ஒரு பெரும்பான்மை கிடைக்காமல் போனதற்கு இதுவும் ஒரு காரணமாக பார்க்கப்படுகிறது. அப்ப இதையெல்லாம் வைத்து பார்க்கிற போது 2024 என்ன முடிவு எடுக்கப்பட்டது என்றால், அதிமுகவும் bjpயும் தனித்து நிற்கும், நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி இருக்காது என்கிற முடிவை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்தார். அதை தான் திரு அமித்ஷாவிடம் அறிவித்தார். அந்த வகையில் அந்த கூட்டணி அன்றைக்கு முறிக்கப்பட்டது. பிறகு தேர்தலை சந்தித்தார்கள். அப்படி தேர்தலை சந்தித்ததில் கிட்டத்தட்ட ஒரு 18% வாக்கை இன்றைக்கு இருக்கக்கூடிய bjp கட்சி என்பது கூட்டணியோடு சேர்ந்து ஒரு 18% வாக்கு வங்கி தன்னிடம் இருப்பதாக திரு அண்ணாமலை அவர்கள் அந்த வாக்கு வங்கி கணக்கை பேசினார், பதிவு செய்தார். ஒரு பக்கம் அதிமுகவுடைய வாக்கு வங்கி, இந்த இரண்டும் சேர்ந்திருந்தால், அதாவது தனித்து நின்ற bjp, தனித்து நின்ற அதிமுக ஓரணியில் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நின்றிருந்தால் குறைந்தபட்சம் ஒரு 8 தொகுதியிலிருந்து 10-15 தொகுதிகளை bjp கூட்டணி பெற்றிருக்கும். அதாவது தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றிருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று இன்றைக்கு அரசியலில் இருக்கக்கூடிய நபர்களால், குறிப்பாக சில முக்கிய மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் இதை பதிவு செய்கிறார்கள். அதாவது கிட்டத்தட்ட இன்றைக்கு 40க்கு 40 திமுக அணி பெற்றிருக்கிறது. இது தவிர்க்கப்பட்டிருக்கும் bjpயும் அதிமுகவும் 2024 கூட்டணி அமைத்திருந்தால். அப்படி 2024 கூட்டணி அமைப்பதற்கு தடுத்தது எது என்றால், திரு அண்ணாமலை அவர்களுடைய தனிப்பட்ட கோபமும் பேச்சும், மறுபுறத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கோபமும் பேச்சும், அதாவது ஈகோ. அதிமுகவுடைய முன்னாள் தலைவர்களை பற்றி திரு அண்ணாமலை அவர்கள் பேசியதை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்கவில்லை. அதற்கு காரணம் அதிமுகவுடைய தொண்டர்கள் ஏற்கவில்லை. ஆக அதிமுகவுடைய தொண்டர்கள் இந்த கூட்டணியை விரும்பவில்லை. அதையெல்லாம் தாண்டி மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு ஜெயக்குமார் அவர்கள் தன்னுடைய பகுதி மக்களே தனக்கு வாக்களிக்கவில்லை, சிறுபான்மையினர் ஓட்டு ராயபுரம் மாதிரியான பகுதிகளில் சிறுபான்மையினுடைய ஓட்டு எனக்கு கிடைக்கவில்லை, அதற்கு காரணம் என் மீது அவர்களுக்கு கோபம் இல்லை, அதிமுக bjp கூட்டணி அவர்கள் விரும்பவில்லை என்கிற பல காரணங்களை முன்வைத்து அன்றைக்கு திரு அமித்ஷாவிடம் இதை ஒரு கோரிக்கையாக வைத்து bjp அதிமுக தனித்து நின்று தேர்தலை சந்தித்து மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்தது. மீண்டும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. தற்போது 2026 சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது. இப்பொழுது ஒரு கூட்டணி அமைக்க வேண்டும். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை திரு அமித்ஷா அவர்கள் கடந்த வாரம் அழைத்து டெல்லியிலே பேசுகிற வாய்ப்பு ஏற்பட்டது. கிட்டத்தட்ட இது ஒரு மறைமுகமாக சந்திப்பாக நிகழ இருந்தது. ஆனால் பிறகு அது ஊடக வெளிச்சத்திற்கு வந்தது. ஒரு வழியாக அந்த கூட்டணி அமைப்பதை பற்றி திரு அமித்ஷா அவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்டதாகவும், அதற்கு அவர் அதிமுக bjp அல்லாத கூட்டணி தான் தொடரும், ஆனால் இந்த கூட்டணியில் தற்போது கட்சி தொடங்கியிருக்கக்கூடிய தவெகவை இணைப்பதற்கான வழியும், அதை தாண்டி திரு சீமான் அவர்களை இந்த கட்சியில் இணைப்பதற்கான வழியையும் முயற்சி செய்து வருவதாக, திமுகவுக்கு எதிராக ஒரு கூட்டணியை உருவாக்க முயற்சி செய்து வருவதாக அவர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதையெல்லாம் தாண்டி பிறகு தவெக ஒருபோதும் நாங்கள் தனித்து தான் நிற்போம், கூட்டணியில் செல்ல வாய்ப்பில்லை என்று அறிவித்தார்கள். திரு சீமான் மாதிரியான ஆட்கள் இந்த தேர்தலிலும் தனித்து நின்று நாங்கள் களம் காண இருக்கிறோம் என்கிற செய்தியெல்லாம் பிறகு பேசப்பட்டது. இதை ஒட்டி தற்போது பிஜேபியோடு கூட்டணி வைத்தாக வேண்டும், அதாவது இந்த இடத்தில் கட்டளை போடுகிற இடத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை, ஏற்கனவே இருப்பது போல திரு அமித்ஷாவிடம் தான் கட்டளையிடுகிற அந்த அதிகாரம் உள்ளது. அதன்படி தற்போதும் நீங்கள் பிஜேபியோடு தான் கூட்டணி வைக்க வேண்டும். கடந்த காலங்களில் பிஜேபியோடு கூட்டணி வைக்காமல் சந்தித்த தோல்வியை எல்லாம் அவரும் பட்டியலிட்டார். நீங்கள் சொன்னது போல bjp விட்டு விலகி நின்று வெற்றி பெற்றால் பரவாயில்லை, வெற்றி பெறவில்லை, எனவே தற்போது பிஜேபியோடு தான் கூட்டணி வைக்க வேண்டும் என்கிற ஒரு அழுத்தத்தை கொடுத்தார். அப்படி அழுத்தத்தை கொடுக்கிற போது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதை தாண்டி அவர் வைத்த கோரிக்கையாக பார்க்கப்படுவது திரு அண்ணாமலை அவர்களை மாற்ற வேண்டும், அதுதான் அவர் வைத்த கோரிக்கை. தமிழ்நாட்டின் பிஜேபியின் மாநில தலைவராக அண்ணாமலை இருக்கிற வரை அதிமுக கூட்டணி வைக்க முடியாது, அதிமுகவின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஏற்க மாட்டார்கள். எனவே அண்ணாமலையை மாற்றினால் கூட்டணி உறுதி. ஒருவேளை அண்ணாமலையே இருப்பாரே ஆனால் கூட்டணி சம்பந்தமான தொகுதி பங்கீடு சம்பந்தமான தகவலை எல்லாம், செய்திகளை எல்லாம், முக்கியமான முடிவுகளை எல்லாம் நாங்கள் bjp மேலிடத்திலே தான் சென்று கலந்தாலோசித்து முடிவெடுப்போம், இதில் அண்ணாமலை தலையிடக்கூடாது. இந்த பேச்சு அண்ணாமலையுடைய சுயமரியாதை கிட்ட சவால். பிறகு அடுத்து திரு அண்ணாமலை அவர்கள் அமித்ஷாவை சந்திக்கிறார். திரு எடப்பாடி பழனிசாமி வைத்த கோரிக்கையை தான் அமித்ஷாவும் வைக்கிறார். அவர் வைத்த மிக முக்கியமான கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ன்றது என்னன்னா, திரு அண்ணாமலை ஆகிய நீங்கள் பிஜேபியினுடைய மாநில தலைவராக தொடர வேண்டுமானால் தொகுதி பங்கீட்டில் நீங்கள் தலையிடக்கூடாது. ஒருவேளை தொடர வாய்ப்பில்லை என்றால் அடுத்து பிஜேபியின் தலைவராக இருப்பவருக்கு உங்களுடைய ஆதரவை நீங்கள் கொடுக்க வேண்டும், உங்களுடைய விருப்பம் என்ன, நீங்களே தேர்வு செய்யலாம் என்று அவர் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தினார். தற்போது இதுதான் பிஜேபியின் மாநில தலைவர் மாற்றத்திற்கு காரணமாக இருக்கிறது. ஆக மேலிடத்துடைய உத்தரவுக்கு இணங்க தற்போது அண்ணாமலை அவர்கள் பதவியை விட்டு விலக இருக்கிறார், அல்லது அவருக்கான பதவி பறிக்கப்பட போகிறது, அவருக்கு வேறொரு பதவி கொடுக்க இருக்கிறது அரசியலில் அங்கீகரிப்பதற்காக. இதையெல்லாம் தாண்டி இந்த பதவிக்கு அடுத்து வரக்கூடியவர்கள் யார் என்கிற ஒரு பட்டியலும் பரபரப்பாக பேசப்படுகிறது. திரு நயினார் நாகேந்திரனாக இருக்க வாய்ப்பு இருக்கிறதா, அல்லது திரு வானதி சீனிவாசனாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா, அல்லது திரு தமிழிசையாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? குறிப்பாக இப்போது புதியதாக திரு கருப்பு முருகானந்தம் என்கிற பெயர் அடிபடுகிறது. ஆக இத்தகைய நபர்களில் யாராவது ஒருவருக்கு தற்போது வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து வருகிற காலகட்டத்தில் இவர்களை அறிவிக்க இருக்கிறார்கள் மாநிலத்தின் தலைவராக என்பது எல்லாம் நாம் இனிவரும் காலங்களில் தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆக தமிழ்நாட்டுடைய அரசியலில் தற்போது திமுகவுக்கு எதிராக கூட்டணி அமைப்பது யார், வலிமையான கூட்டணி அமைப்பதற்கான பலம் என்ன என்பதையும் திமுகவை வீழ்த்துவதற்காக நகர்த்தப்படுகிற காய்களில் மிக முக்கியமான காயாக தற்போது அண்ணாமலையை பதவி பறிப்பு என்பது பார்க்கப்படுகிறது. இனிவரும் காலங்களில் என்ன நடக்க இருக்கிறது, அரசியலில் என்ன மாற்றங்கள் நிகழ இருக்கிறது என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அந்த கூட்டணி வீழ்த்துவதற்கான பலமான கூட்டணியாக அமையுமா என்பதையெல்லாம் இனிவரும் காலங்களில் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.